தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலமாக தமிழ் புதல்வன் திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. அரசு பள்ளி மற்றும் தமிழ் வழியில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்களின் உயர்கல்வி முடியும் வரை வழங்கப்படுது. இதற்கான தகுதி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்தவங்க இதற்கு வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். விண்ணப்பிக்கும் முறையை பொறுத்தளவில் மாணவர்கள் தாங்கள் உயர்கல்வி பயிலும் கல்லூரி ஒருங்கிணைப்பாளரை அணுகி உமிஸ் இணையதள முகவரில் பதிவு செஞ்சுக்கங்க. அதே போல் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாணவிகளும் வந்து விண்ணப்பிக்கலாம். அரசு பள்ளிகளில் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து உயர்கல்வி படிப்பதற்கு சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்பாட்டில் இருக்குது. இதற்கான தகுதிகள் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்த மாணவிகள் விண்ணப்பிக்கலாம். கல்லூரியில் சென்று பயிலும் மாணவியருக்கே இந்த உதவித்தொகை வந்து வழங்கப்படுது. விண்ணப்பிக்கும் முறையை பொறுத்தளவில் மாணவியர் தாங்கள் உயர்கல்வி பயிலும் கல்லூரி ஒருங்கிணைப்பாளரை அணுகி உமிஸ் தளத்தில் பதிவு செஞ்சுக்குங்க.